ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. சபைக்கு நமஸ்காரம். ஒரு நாலு நாளைக்கு முன்னால் திருச்சி எஃப்எம் ரேடியோவில் காலையில் பக்தி மாலைன்னு பாட்டு போடுவாங்க. அதில் ஒரு பாட்டு பாடினாங்க. பாபா என்றேன் பாபா என்றார், எவ்வளவு காலம் எங்கெங்கோ உன்னை தேடினேனே என்றேன், நான் உன்னுள்ளே இருக்கிறேனே என்றார் அப்படின்னு அந்த பாட்டு போகுது. என்னடா நம்ம சப்ஜெக்டாக இருக்குது இது அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு. பாபா என்றேன் பாபா என்றார், எங்கெங்கோ எவ்வளோ காலமோ தேடினேனே உன்னை என்றேன், நான் உன்னுள்ளவே உன் கூடவே இருக்கிறேனே என்றார். இதுதான் மெய்வழி, இதுதான் மெய்வழி. இது ஒரு சம்பவம். அடுத்த சம்பவம் சொல்கிறேன். தென்னாட்டிலேருந்து ஒரு சகோதரர் வந்தார் தரிசனிக்காக. தாம்பாளமெல்லாம் கொண்டு வந்து தெய்வத்தினுடைய முன்னால் வச்சு வணங்கினார். ஒரு தோத்திரம் படித்தார். தோத்திரம் பாடி முடிஞ்ச உடனே தெய்வம் ஆச்சரியப்பட்டு, என்னடா இப்படி படிக்கிற, மறுபடியும் பாடு அப்படின்னாங்க. மறுபடியும் அதே தோத்திரத்தை அவர் பாடினார். நீ என்ன இப்படி சொல்றீன்னா, இப்படி சொன்னால் எப்படா அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தோன்றுவது எளிதோ நாயகம்னு முடியும் அந்த பாடல். தோன்றுவது எளிதோ நாயகம். என்ன இப்படி படிக்கிறியே, தோன்றுவது எளிதோ நாயகம்னா அப்போ அது என்னுடைய காலத்தில் அது கஷ்டம்ன்ற மாதிரில முடியுது, அது உன் தலைக்கு சாபமாக இல்லை வந்து முடியும். எளிதுன்னு சொல்கிறா, எளிதோ எளிதோன்னா அது கஷ்டம், அது முடியாதுன்ற மாதிரில துணிக்குது. எளிதுன்னு சொல்லு. வேத நூல்ல எளிதோன்னு தான் இருக்குது, நான் அந்த மாதிரி தான் பாடினேன், தப்பாக படிக்கலை அப்படின்னு சொன்னார். அது சரி, எளிதோ எளிதோ எளிதோன்னா என்னுடைய காலத்தில் எளிதாக தானே இருக்குது, நீ எளிதோன்னு சொன்னேன்னா அது உனக்கு எளிதாக இல்லாமல் கஷ்டமாக போயிடுமே, அதனால் எளிதுன்னு பாடுறான்னாங்க. வேதத்தை தப்பாக பாடக்கூடாது தெய்வமே, சொல்ல மாற்றி படிக்கக்கூடாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி படித்தா சாபம் வரும்னு கேள்விப்பட்டேன். அதனால் அந்த வேத நூலில் எப்படி பிரிண்ட் ஆகிருக்குதோ அதே மாதிரி தான் எளிதோன்னு நான் படித்தேன்னு சொன்னார். அது கிடைக்கட்டும், நீ எளிதுன்னு பாடுறா, அப்படி பாடக்கூடாது தெய்வமே, அது சாபம் தெய்வமே. இப்படி தர்க்கம் நடக்குது ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ தெய்வம் என்ன உத்தரவு பண்ணுறாங்கன்னா, சரி நீ அந்த பாட்டை மாற்ற வேண்டாம், நீ ஒரு வேலை பண்ணு, அந்த ஒரு சொல்லு எளிதோன்னு இருக்குது இல்லையா, அந்த பதத்தில் நடுவில் தீனா போட்டுக்கோ, அதை சேர்த்து படி, உனக்கு சாபம் வராதுன்னாங்க. அப்படி சேர்த்து தீனாவை சேர்த்து படித்து என்ன கை காட்டுறா அப்படின்னாங்க. எளிதிதோ நாயகம் தோன்றுவது எளிதிதோ நாயகம், இதோ உங்க முன்னால எளிது தோன்றுவது எளிது இதோ நாயகம். அந்த ஒரே எழுத்து தீனா மட்டும் சேர்த்தா எளிது இதோன்னு வரும். என்னுடைய காலத்தில் எளிமையா மனைவி மக்களோட மெய்ஞானம் பெற எல்லா சட்டங்களையும் மாற்றி வச்சிருக்க சொல்லி எளிதோ எளிதோன்னு ஏன்டா அப்படி கஷ்டம்ன்ற மாதிரி நீங்கள் பாடுறீங்க, எளிதுன்னு சொல்லுங்கடா. என்னுடைய காலத்தில் எளிது தானே, இது வரைக்கும் வந்த பெரியோர்கள் எளிது இல்லை, கஷ்டப்பட்டாங்க. ஆனால் என்னுடைய காலத்தில் எளிதாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் வந்து அடைஞ்சிருக்காங்க. அதனால் எளிது எளிது இதோ நாயகம்னு என்ன கை காட்டிடு, உனக்கு அந்த சாபம் வராதுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்னுடைய முத்தி பேருரை தொடரும்.